மனித வாழ்க்கை மேம்பாட்டிற்கு மதம், ஜாதி இதெல்லாம் தேவையா, இல்லை மனிதாபிமானம் மட்டும் தேவை?
நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி, மனித நேயத்தினாலே தான் இந்த மதம் உருவாக்கப்பட்டது, மனித நேயத்தினாலே தான் அந்த உணர்வுனாலே தான் ஜாதி உருவாக்கப்பட்டது. ஆனால் நாம் ஏதோ நோக்கி உருவாக்குனது இப்போ வேற ஏதோ நோக்கி போகுது. இப்போ ஜாதி எப்படி மனித நேயமாக இருக்க முடியும், மதம் எப்படி மனித நேயமாக இருக்க முடியும், எதுக்கு நமக்கு இந்த கேள்வி வந்துருச்சுன்னா, இதெல்லாம் மனித குலம் பிரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ மதத்தினால மனிதர் எல்லாம் பிரிஞ்சு போனாங்க, எந்த மாதிரி பிரிஞ்சு போனாங்கன்னு சேர்த்தவே முடியாது என்னமோன்னு கவலை ஆகுது. அப்படி பிரிஞ்சுட்டாங்க. நன்மைக்காக உருவாக்குனது எல்லாமே குப்பை ஆயிடுச்சு. என்னத்துக்குன்னா தலைமுறைக்கு தலைமுறைக்கு தேவையான விழிப்புணர்வு கொண்டு வராம நாம அதை அப்படியே உறுதிப்படுத்திட்டோம். இப்போ ஒரு ஜாதி எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா, நம்ம நாட்டில் இப்போ உங்க அப்பா ஏதோ ஒரு வேலை பண்றாங்க, உங்க அப்பா கார்பெண்டர்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும், சின்னதுலேருந்தே நீங்கள் கார்பென்ட்ரி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க உங்களுக்கு. என்னத்துக்குன்னா வேற எந்த ட்ரைனிங் சென்டர் கிடையாது, வேற எந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனு கிடையாது. உங்கள் அப்பா இரும்பு வேலை பண்ணுறாங்கன்னா நீங்கள் இரும்பு வேலை, உங்கள் அப்பா மரத்து வேலை பண்ணுறாங்க மரத்து வேலை, உங்கள் அப்பா ராஜான்னா நீங்கள் ராஜா. என்னத்துக்குன்னா இந்த family situation was the only training ground. There was no other training facility anywhere else. இப்படி இருக்கிறப்போ கார்பெண்டர் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. கார்பெண்டர் போய் இரும்பு வேலை செய்கிற ஆள் வீட்டில் கல்யாணம் பண்ணால் ஒத்து வரல. என்னத்துக்குன்னா அவர் டைமு, அவர் சமைக்கிறது, அவர் செய்கிறது எல்லாம் வித்தியாசம். அதுக்கு சரி இந்த கார்பெண்டர் எல்லாம் ஒரு ஜாதி பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு விதமான ஆசாரி ஆயிட்டாங்க. இரும்பு வேலை பண்ணுறவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, தங்கத்து வேலை பண்ணுறவங்க எல்லாம் இன்னொரு மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு ஒரு வேலை பண்ணுறவங்க தனித்தனியாக அப்படி ஆயிட்டாங்க. எதுக்குன்னா அதுக்குள்ளேயே இருந்தால் அந்த நாலேஜு அப்படியே வளரும், அதுலேயே ஊறுறாங்க. இப்போ நீங்கள் டாக்டர் ஆயிருந்தா டாக்டர் கூடயே சேர்ந்துக்கணும். இப்போ கூட அப்படி ஆகுது. இப்போ கூட பல விதமான ஜாதி வருது. என்ஜினியர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. எதுக்கு? அவர் அவருக்குள்ளே இருந்தால் தான் அவருக்கு அவருடைய திறமை வளருது. இது நம்ம ஆர்கனைஸாக உருவாக்கணும். கார்பெண்டரெல்லாம் ஒரு கூட்டமாக இருக்கட்டும், இரும்பு வேலையெல்லாம் ஒரு கூட்டமாக இருக்கட்டும், இவரெல்லாம் இப்படி இருக்கட்டும்னு உருவாக்கணும். இது ரொம்ப நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட். தங்கத்து வேலை பண்ணுறவன் இரும்பு வேலை பண்ணுறவன் எனக்கு கீழே நினைக்கிறான். எப்போ நாம நான் செய்யறது மேலே இன்னொருத்தர் செய்யறது கீழே நாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம், வித்தியாசமா இருந்தது எல்லாமே பாகுபாடா மாறிடுச்சு. எது அழகா இருந்தது எல்லாமே அசிங்கமா மாறிடுச்சு. இந்த மதங்கள் கூட இப்படிதான். இது பலவிதமா உண்மை தேடுறதுக்கு பலவிதமான தன்மை நாம் உருவாக்கணும். ஆனா இப்ப நான் செய்யறதே மேலே இன்னொருத்தர் செய்யறது கீழே நாம் எப்ப நினைக்க ஆரம்பிச்சோம், இது அசிங்கமாயிடுச்சு. இப்போ இந்த மதம் ஜாதி உபயோகப்படுத்தி நாம் மனித குலம் எந்த அளவுக்கு பிரிச்சுட்டோம்னா, ஒரு ஒருத்தர் நிழல் தாங்கிக்க முடியாது. வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் கொலை பண்ணிடுவாங்க. கொஞ்சம் சட்டம் எல்லாம் இருக்குதுன்னா சும்மா இருக்கிறாங்க. இல்லைன்னா உணர்வு இருக்குது, உணர்வு இருக்குது. நாம் இது சரிப்படுத்தலைன்னா இப்போ நம்ம பக்கத்தில் நடக்குதா இல்லையா? நம்ம பக்கத்து தேசத்துல நடக்குதா இல்லையா? டெய்லி அது இங்கே வருது. எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? எது எது நம்ம வாழ்க்கையில் அழகா இருக்குதோ அது நாம் கவனமா பார்த்துக்கலன்னா அது எல்லாமே அசிங்கமாயிடுமா இல்லையா? அவ்வளோதான் இருக்குது இது எல்லாமே. என்னத்துக்குன்னா வித்தியாசங்கள் வித்தியாசங்களை உணராமே நாம பாகுபாடா பண்ணி போட்டிருக்கிறோம்.
காதல் என்றால் என்ன?
இதுக்குள்ள புரிஞ்சிருக்கணுமே.
புரியல.
இன்னும் யாரும் வாய்ப்பு கொடுக்கல உங்களுக்கு. நாம் சாமான்யமா இது பல விதமா புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் ஆழமா பார்த்தீங்கன்னா அடிப்படையா இந்த காதல்ன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு ஆழமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு ஆனந்தமான உணர்வா இருக்குது. தூண்டுதல் எப்படியோ நடந்திருக்கலாம். ஆனால் அடிப்படையா காதல்ன்னா ரொம்ப ஆழமான ஈடுபாடு. இது சாமான்யமா நாம காதல்னா வெறும் ஆண் பெண்ணுக்கு நடுவில் வர ஈடுபாடுக்கு மட்டும் தான் சொல்லிக்கலாம். நான் சொல்றதுன்னா இது வெறும் ஆண் பெண்ணுக்கு நடுவில் மட்டும் நடக்க தேவையில்லை, ரொம்ப ஈடுபாடு. இப்போ நாம் எப்போ இவர் காதல் இருக்கிறோம்னு சொல்றோம், ரொம்ப நமக்கு ஈடுபாடு வந்துருச்சு. எந்த அளவுக்கு ஈடுபாடுன்னா நானான்ற தன்மை குறைஞ்சு போச்சு. இங்கிலீஷில் இதுக்கு டெர்மினாலஜி கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. என்னன்னா இதுக்கு நாம் ஃபாலிங் இன் லவ்னு சொல்லுவோம். கொஞ்சம் விழுந்ததான் நானான்ற தன்மை, கொஞ்சம் விழுந்ததான் நானான்ற தன்மை. இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறப்போ எல்லாமே நான் தான், நீங்கள் தானே உங்கள் வாழ்க்கையில் ஹீரோ. இப்போ காதல் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஹீரோ இல்லை, வேற யாரோ நமக்கு மேலே இன்னொருத்தர் நமக்கு முக்கியமாயிட்டாங்க நம்ம வாழ்க்கையில். இந்த அளவுக்கு ஒரு தன்மை நடந்தா கட்டாயமா இதுல மனிதனுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு ஆனந்தம் இருக்குது. எல்லாத்துக்கும் முக்கியமா நானுன்ற தன்மை குறைஞ்சதான் மனிதனுக்கு இன்னொரு தன்மை கூட தொடர்பு வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்ற கவனமே எனக்கு இல்லாம போயிடுச்சு, அப்போதான் காதல். இல்லைன்னா மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம். நிறைய பேர் மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம்க்கே காதலை நினச்சிக்கிறாங்க. நீ இது கொடுத்தா நான் அது கொடுப்பேன், நீ அது கொடுத்தா நான் இது கொடுப்பேன், நீ அது கொடுக்கல நான் இது கொடுக்க மாட்டேன். இது மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் தானே, இது விவகாரம். இந்த விவகாரம் காதலா சாமான்யமா மக்களை அவருக்குள்ளே ஏமாத்துக்குவாங்க, இன்னொருத்தர் ஏமாத்துவாங்க. ஆனா காதல் என்ற மனிதனு உணர்தான் நானு என்ற தன்மையே குறைச்சி அவனு இன்னொரு உயிர் அவனுக்கு மேல முக்கியமா உணர்தான் அவனு கட்டாயமா அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு ஆழமான தன்மை கட்டாயமா வரும்.
லவ்னு வந்து there were many people falling into love as you told.
They keep falling in, falling out. That's different.
Yeah, there are many people, நிறைய பேர் வந்து அந்த காதல்ல உளுந்து அவங்களே தன்னையே அழிச்சுக்கிறாங்க. எப்படி suicide attempt. So that becomes as teenagers.
இது இல்லை, இது என்னன்னா இது மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் பண்ணாங்க. இவர் ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அவர் ரிட்டர்ன் பண்ணல.
பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா? இது அதே மாதிரி தான் ஒரு வியாபாரத்தில் லாஸ் ஆயிடுச்சு இருக்கு. காதல் இல்லை. காதல் இருந்தால் என்ன, நமக்கு யாரு கூட காதலும் அவர் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஆசை தானே நமக்கு. இதுக்கு தான் நான் காதல்ன்றது இது ரசாயன தூண்டுதல்னால நடக்கிறதுனால இப்படி டிரான்சாக்ஷன் நடக்குது. இது நாம் ஒரு நிலையில ஒரு வயசுல ஏதோ இந்த மாதிரி தூண்டுதல் நடக்கலாம் நமக்கு. ஆனால் நாம் என்ன பார்க்கணுன்னா, இப்போ ஒரு மனிதர் கூட காதலாய் இவ்வளோ அழகான ஒரு உணர்வு நமக்குள்ள வர முடியும்னா, நாம் எல்லா உயிர் கூட இந்த மாதிரி காதலிக்க முடியும்னா, பிரத்தியொரு உயிர் கூடயோ பிரத்தியொரு ஜீவராசி கூடயோ நாம் இந்த மாதிரி காதலிக்க முடியும்னா, இதுக்கு தான் ஆன்மீகம்னு சொல்லுவோம்.